Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சந்திரா மீனாவுக்கு கால் பண்றாங்க. மீனாவுக்கு கால் பண்ணி என்ன மீனா அங்க என்ன எப்படி பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மீனா ஃபீல் பண்ணி அழுறாங்க. என்னாச்சுடா, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க நீ சொல்லி கேட்குறாங்க. அம்மா எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா, மனசுக்கு ரொம்பவே வந்து வருத்தமா இருக்கு, ரொம்பவே ஃபீலிங்கா இருக்கு நல்லா சொல்லி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ண என்னாச்சு சொல்லுமான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய மாமியார் நான் ஒன்று வீட்டில் இருக்கணும் இல்லைன்னா அவ இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொன்னதும் இதை கேட்டதும் சந்திரா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் சத்யா தான், சத்யாவால தான் இவ்வளோ பிரச்சனை எல்லாம், இதை வந்து நான் ஏற்றுக்கவே என்னால் முடியல நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா விடுமா, எதுக்காக நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, விடு, நடக்கிறது தான் நடக்கும். என் புருஷன் வந்து எப்படியாவது சத்யா எந்த தப்பும் பண்ணலன்றதை நிரூபிப்பாருன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிட்டியை தான் இருப்பான். அந்த சிட்டியை நான் சும்மா விடுறதா இல்லை. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம தம்பி மேலே இப்படி ஒரு வேலையை அவன் பண்ணியிருப்பான், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணியிருப்பான், அவனை நான் சும்மா விடுறதில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே ரொம்பவே வருத்தத்துலையும் ரொம்ப ரொம்பவே ஃபீலிங்லையும் இருக்காங்க சந்திரா. இனி மட்டும் நான் உயிரோட இருக்க போகிறது கிடையாது. ஒரு வேளை உன்னுடைய தம்பி சத்யா ஜெயிலுக்கு போயிட்டா அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு காசு பணத்தை விட மான மரியாதை தாண்டி முக்கியம். சந்திரா அதிரடியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.